வணக்கம். இன்றைய kbkking kitchen channel எக்கின் பெனிஃபிட்ஸை பற்றி பார்ப்போம். உடலுக்கு தேவையான புரதத்தை அதிகமாக வழங்கும், தசை வளர்ச்சிக்கு உதவும். கால்சியம், விட்டமின் டி நிறைந்ததால் எலும்புகள், பற்கள் வலிமை அடையும். முட்டையிலுள்ள கோலின் நினைவாற்றல் மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கும் நல்லது. கண் ஆரோக்கியத்துக்கு லூட்டின், ஜியாசந்தின் போன்ற சத்துக்கள் கண்ணை பாதுகாக்கிறது. இதில் vitamin A, B twelve, zinc போன்றவற்றை உடலில் பாதுகாக்க அதிகரிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது. இரும்பு நிறைந்ததால் ஹீமோகுளோபின் அளவை உயர்த்த உதவுகிறது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எக்கு தினமும் பாயில் பண்ணி சாப்பிடுவதால் அதிகம் சாப்பிடுவதையே தவிர்க்க முடியும். முடி, தோல் நலம். புரதம், பயோட்டின், சல்ஃபர் காரணமாக முடி ஆரோக்கியமும் தோல் பளபளப்பும் கிடைக்கிறது. நல்ல கொழுப்பு அதிகரித்து இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. சுலபமாக ஜீரணமாகும் உணவு. சிறியவர்கள் பெரியவர்கள் எளிதில் சாப்பிடக்கூடியது. முட்டையில் நிறைய புரதச்சத்து இருக்கின்றது. இதில் கருவேப்பிலை சற்று கசப்பும் மணமிக்க தனித்துவமான சுவை. பச்சை மிளகாய் கார சுவை, சாப்பாட்டுக்கு சுடு சுவை தரும். இந்த மூன்று சேர்ந்து சமைத்தால் சுவை, மணம், காரம் ஆகியவை சரியான சமநிலையில் இருக்கும். முட்டை இது எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். தோசைக்கல்லில் சூடானதும் அதில் நல்லெண்ணெய் ஊற்றி கருவேப்பிலையும் பச்சை மிளகாவையும் போடுங்க. நல்லா கொஞ்சம் கலர் மாறினதும் முட்டையை உடச்சி ஊற்றுங்க. முட்டையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மிளகு போடவே இல்லை. சில்லி சாக்ஸும் அந்த கற்பூரவல்லி இலை தூள் பண்ணி அதையும் சேர்த்துருக்கோம். அது ரொம்ப மிகவும் டேஸ்ட்டு கொடுக்குது. ஸோ அதை க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்பி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் பண்ணுறோம். ரொம்ப டேஸ்டியான சுவை. செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ப்ரெட்டு சேர்த்து ப்ரெட் ஆம்லேட்டாக கூட நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். முட்டையில் பலவிதம் இருக்குது. இன்றைக்கி இது செஞ்சுருக்கோம். நாளைக்கு வேறு டிஷ்ஷில் சந்திப்போம். பாய். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.